அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பெயர் தீபிகா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, அல் அதது வல் மஅதூத் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். இதுவரை பதினாறு பாடங்களை பார்த்திருக்கிறோம். அந்த பதினாறு பாடங்களின் மூலம் எண்பத்தி இரண்டு வார்த்தைகளை, அதாவது எண்களுக்குரிய வார்த்தைகளை நாம் படித்திருக்கிறோம். அதாவது அந்த எண்பத்தி ரெண்டு வார்த்தைகளை நாம் சரியாக புரிந்து கொண்டால் ஒன்றிலிருந்து ஒரு கோடி வரைக்கும் ஒன்றிலிருந்து ஒரு கோடி வரைக்கும் உள்ள எண்களை அரபியிலே எவ்வாறு நாம் சொல்ல வேண்டும், எழுத வேண்டும் என்பதை பற்றி நமக்கு தெளிவாக புரிந்துவிடும். அதில் எந்த தடுமாற்றமும் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபையினால் அந்த அளவுக்கு நீங்கள் இந்த பாடத்தை சரியாக புரிந்திருப்பீர்கள் என்று நாம் என்ன செய்கிறோம், மேலெண்ணம் வைக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது அத்தர்சு அஸ்ஸாபிஉ அஷர, பதினேழாவது பாடம். இந்த பதினேழாவது பாடத்திலும் மேலும் ஒரு ஒன்பது எண்களுக்குரிய வார்த்தைகளை நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். அப்ப இது தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா, இந்த ஒன்பது முன்னாடி உள்ள எண்பத்தி ரெண்டு சொன்னோன்னா தொண்ணூத்தி ஓரு வார்த்தைகள். இந்த பாடத்தோடு சேர்த்து தொண்ணூத்தி ஓரு வார்த்தைகளை நாம் தெரிந்து கொண்டவர்களாக ஆகிவிடுவோம். மீதம் இருப்பது இன்னும் ஒன்பதே ஒன்பது வார்த்தைகள் தான். அடுத்த பாடத்தோடு நாம் ஒரு ஒன்றிலிருந்து நூறு கோடி வரைக்கும் உள்ள அந்த எண்களுக்கான வார்த்தைகளை நாம் முழுமையாக படித்தவர்களாக ஆகிவிடுவோம். இந்த பதினேழாவது பாடத்தில் நாம் எதை பற்றி தெரியவிருக்கிறோம் என்று சொன்னால், பதினாறாவது பாடத்தில் இருபது லட்சம் முதல் ஒரு கோடி வரைக்கும் எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதற்குள்ள வழிமுறைகளை நாம் என்ன செஞ்சோம் பார்த்தோம். ஒரு கோடிக்கு என்ன சொல்லுவாங்க, அஷரத்த மலாயின் என்று என்ன செய்வாங்க, சொல்லி காட்டுவாங்க. இப்போ நாம பார்க்க போறது ரெண்டு கோடிக்கு ரெண்டு கோடியிலிருந்து பத்து கோடி வரைக்கும் என்ன, அதற்கு அரபியிலே எவ்வாறு வார்த்தைகள் அமைக்கப்படும் என்பதை பற்றித்தான் நாம் என்ன செய்ய போறோம், தெரிய போகிறோம்.
ஒரு கோடி என்பதற்கு அரபியிலே எவ்வாறு சொல்வார்கள்? அஷரத மலாயீன், அஷரத மலாயீன் என்று என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இப்போ இருபதுக்கு என்னது? இப்போ இருபது மில்லியோன், இருபது மில்லியோன் அப்படின்னா தான் ரெண்டு கோடி. அதாவது நமக்கு கன்ஃபியூஸ் வந்துடக்கூடாது. நாம் இங்கே பார்த்தா இருபதுன்னு சொல்லுவோம், நாம் தமிழில் சொல்கிறப்ப ரெண்டு கோடின்னு என்ன செய்வோம், சொல்லுவோம். ஆனால் ஆக்சுவலி என்ன, எப்படி தான் நம்ம சொல்லி பழகணும்னா இருபது மில்லியோன் என்று தான் என்ன செய்யணும், சொல்லி பழக வேண்டும். அதனால் இதில் நாம் நம்ம கோடி என்று நாம் சொல்லி பழகி இருப்பதனால தான் நாம் அதை என்ன செய்கிறோம், மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறோம். அப்போ இரண்டு கோடிக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கோடிக்கு பத்து மில்லியோன், அப்போ ரெண்டு கோடிக்கு இருபது, இருபது வந்துடும். கூட மில்லியோனை என்ன செய்யணும், சேர்க்கணும். அப்போ ஐஷ்ரூன மில்யூனன், மலாயின்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அஷ்ரத்த மலாயின்னு சொன்னது மாதிரி அஷ்ரூன மலாயின் என்று என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன் என்பதற்குள்ள காரணத்தை நாம் என்ன செய்வோம், பின்னாடி சொல்லி காட்டுவோம். அப்ப இரண்டு கோடிக்கு எவ்வாறு சொல்ல வேண்டும்? ஐஷ்ரூன மில்யூனன், மில்யூனன். மூன்று கோடிக்கு சலாசூன மில்யூனன், முப்பது மில்லியோன்கள். நாலு கோடிக்கு அர்பஊன மில்யூனன், நாற்பது மில்லியோன்கள். ஐந்து கோடிக்கு ஹம்சூன மில்யூனன், ஐம்பது மில்லியோன்கள். ஆறு கோடிக்கு சித்தூன மில்யூனன், அறுபது மில்லியோன்கள். ஏழு கோடிக்கு சபூன மில்யூனன், எழுபது மில்லியோன்கள். எட்டு கோடிக்கு சமானூன மில்யூனன், எண்பது மில்லியோன்கள். ஒன்பது கோடிக்கு திசுஊன மில்யூனன், தொண்ணூறு மில்லியோன்கள். அடுத்ததாக பத்து கோடி. இந்த பத்து கோடி என்பதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா மிஅத்து மில்யூனின், மிஅத்து மில்யூனின் என்று சொல்ல, மில்லியோனன் சொல்லக்கூடாது, மலாயின்னு சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? மிஅத்து மில்யூனின் என்று என்ன செய்யணும், சொல்ல வேண்டும். இப்ப மேல இருந்தே என்ன செய்வோம் பார்ப்போம். ஒரு கோடியிலிருந்து பத்து கோடி வரைக்கும் உள்ளவை எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதைத்தான் நாம் என்ன செய்ய போறோம், பார்க்க போகிறோம். ஒரு கோடிக்கு அஷ்ரத மலாயினின், ரெண்டு கோடிக்கு இஷ்ரூன மில்லியோனன், இருபது மில்லியோன்கள். மூணு கோடிக்கு தலாசூன மில்லியூனன், முப்பது மில்லியோன்கள். நாலு கோடிக்கு அர்பஊன மில்லியூனன், நாற்பது மில்லியோன்கள். ஐந்து கோடிக்கு ஹம்சூன மில்லியூனன், ஐம்பது மில்லியோன்கள். ஆறு கோடிக்கு சித்தூன மில்லியூனன், அறுபது மில்லியோன்கள். ஏழு கோடிக்கு சபூன மில்லியூனன், எழுபது மில்லியோன்கள். எட்டு கோடிக்கு சமானூன மில்லியூனன், சமானூன மில்லியூனன், எண்பது மில்லியோன்கள். ஒன்பது கோடிக்கு திசுஊன மில்லியூனன், திசுஊன மில்லியூனன், தொண்ணூறு மில்லியோன்கள். பத்து கோடிக்கு மெஅத்து மில்லியோனின், மெஅத்து மில்லியூனின் என்று சொல்ல வேண்டும். சரி, இதுல இந்த ஒரு கோடியிலிருந்து பத்து கோடி வரைக்கும் உள்ள இதுல பார்த்தீங்கன்னா வார்த்தைகள்ல அஷரத்தை என்று சொல்லுகின்ற பொழுது மலாயின் என்று சொல்ல வேண்டும். ஏன் அப்படி சொல்லணுங்கிறத காரணத்தை நேற்றே நம்ம பார்த்துட்டோம். மூணிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கைகளை பின்னால் வருகின்ற மஅதூத் கசர் செய்யப்பட்ட ஜம்மாகத்தான் என்ன செய்யும் வரும் அப்படிங்கிறத நாம் பார்த்துட்டோம். அந்த அடிப்படையில் தான் அஷரத்த மலாயின் என்று சொல்லுகின்ற போது அங்க அஷரத்தை என்பது அந்த பத்து அததுல் முஃப்ரத், அதுக்கு பின்னாடி வரக்கூடிய மில்லியூன் என்பதனுடைய ஜம் தான் மலாயின். தொய் ஐஷ்ரூன சலாசூன அர்பஊன ஹம்சூன சித்தூன சபூன சமானூன திஸ்ஊன என்கிற இந்த எட்டு வார்த்தைகள், எட்டு அல்ஃபாலுல் உகூத், இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் வரக்கூடிய மஅதூத் நசபு செய்யப்பட்ட ஒருமையாக வர வேண்டும். நம்ம ஏற்கனவே நாம் என்ன செஞ்சிருக்கோம், அல்ஃபன் என்று படித்திருக்கிறோம். அல்ஃபன் இஷ்ரூன அல்ஃபன், இருபதாயிரம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆலாஃபின் என்று சொல்லக்கூடாது, இல்லை அல்ஃபின் என்று சொல்லக்கூடாது. இஷ்ரூன அல்ஃபன் சலாசூன அல்ஃபன் என்று நசபு செய்யப்பட்ட ஒருமையாகத்தான் வர வேண்டும். அதே அடிப்படையில் தான் இங்கே அஷ்ரூன மில்யூனன் சலாசூன மில்யூனன் அர்பஊன மில்யூனன் ஹம்சூன மில்யூனன் சித்தூன மில்யூனன் சப்ஊன மில்யூனன் சமானூன மில்யூனன் திஸ்ஊன மில்யூனன் என்று செய்கிறோம், சொல்லி காட்டுகிறோம். சரி, அடுத்து மிஅத், அததுல் முஃப்ரதினுடைய இன்னொரு ஒரு பகுதி நூறும் அதனுடைய மடங்குகளும். ஸோ அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த மஅதூத் எப்படி வரும் என்று சொன்னால் கசிர் செய்யப்பட்ட ஒருமையாகத்தான் வரும். மிஅத்து அல்ஃபின், ஒரு லட்சம் என்பதற்கு நாம் என்ன சொல்லியிருக்கிறோம்? மிஅத்து அல்ஃபின், மிஅ அதாவது முஃப்ரத், அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அல்ஃபின் என்ற ஒருமை ஜரு செய்யப்பட்ட ஒருமையாகத்தான் செய்ய வரும். அந்த அடிப்படையில தான் இங்க நூறு மில்லியோன்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, அதாவது பத்து கோடி என்று சொல்லுகின்ற பொழுது மிஅத்து மில்யூனின், மில்யூனின் என்பது ஒருமை, அதுல ஜரு செய்யப்பட்ட நிலைமையில வருகிறது. ஸோ இந்த அடிப்படையில் தான் வாசகங்களை நாம் அமைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளலாம். அப்ப இதுல இந்த பாடத்தில் பதினேழாவது பாடத்துல நாம் என்ன செய்திருக்கிறோம் என்றால் ஒன்பது வார்த்தைகள், ஷுரூன மில்லியோன்ல இருந்து மிஅத்து மில்லியோன் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒன்பது வார்த்தைகளை நாம் தெரிந்திருக்கிறோம், அதனுடைய அமைப்புகளை தெரிந்திருக்கிறோம். அப்ப ஏற்கனவே வந்து எண்பத்தி ரெண்டு, இது ஒரு ஒன்பது, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஓரு வார்த்தைகளை நாம் தெரிந்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பாடத்தில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.